ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், 6 மாத குழந்தைங்களுக்கு அமிர்தம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது குழந்தைங்களுக்கு நல்லா வெயிட் அதிகமாகும். குழந்தைங்களுக்கு தேவையான இரும்பு சத்து, கால்சியம், ப்ரோட்டீன், கார்போஹைட்ரேட் எல்லாமே இதில் இருக்குது. நார்மலாக இருக்கிற சத்து மாவு காட்டிலும் இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இது ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு வந்து ஒரு கப் அளவுக்கு, சின்ன கப் அளவுக்கு கோதுமை எடுத்துக்கோங்க. அதே கப்பில் அரை கப் அளவு பொட்டுக்கடலை, கால் கப் அளவு நிலக்கடலை எடுத்துக்கோங்க. இனிப்புக்காக நாட்டு சர்க்கரை இல்லைன்னா வெல்லம் எடுத்துக்கலாம். மூணையுமே தனித்தனியாக வறுத்துருங்க. நிலக்கடலை வறுத்துட்டு தோல் நீக்கிட்டு சேர்த்துக்கோங்க. மூணையுமே வறுத்துட்டு கொஞ்ச நேரம் ஆற வச்சுருங்க. ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து பொடி பண்ணிடலாம். இப்போ இந்த பொடியை வந்து நல்லா சலிச்சு எடுத்துருங்க. எப்போயுமே குழந்தைங்களுக்கு வந்து நீங்கள் வீட்டில் கஞ்சி ப்ரிப்பேர் பண்ணிங்கன்னா நல்லா சலிச்சு தான் கொடுக்கணும். இப்போ இந்த பொடி ரெடி ஆயிருச்சு. ஒரு பாத்திரத்தில் வந்து தண்ணி விட்டு அதில் கொஞ்சம் வெல்லம் இல்லை நாட்டு சர்க்கரை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ அரைச்சி வச்ச பொடியில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதை அந்த பாத்திரத்தில் ஊற்றிட்டு கட்டி இல்லாமல் நல்லா கிளறிட்டே இருங்க. லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கிண்டிகிட்டே இருக்கணும். இப்போ இந்த மாதிரி பக்குவம் வந்தோடனே ஆஃப் பண்ணிடுங்க. ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் கட்டியாகவும் இல்லாமல் இந்த மாதிரி இதில் தான் குழந்தைங்களுக்கு கொடுக்கணும். இப்போது இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு கொஞ்சம் இளம் சூடாக குழந்தைங்களுக்கு கொடுங்க, நல்லா சாப்பிடுவாங்க. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends.